தற்போது வந்துள்ள ஒரு அண்மை செய்தியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் ஏற்பட்ட சிறுமியின் படுகொலைக்கு நீதி வேண்டி தற்போது புதுச்சேரி முழுவதும் பந்தானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையிலான நூற்றுக்கணக்கானோரனை தற்போது புதுச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை நம்முடன் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். இன்றைய தினம் பார்த்தோமேனால் புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த சிறுமி, 9 வயதான சிறுமியான இருவர் கொண்ட நபர்களால் பார்த்தோமேயானால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் அவருடைய உயிரிழப்பிற்கு நீதி வேண்டும் என கோரி தற்பொழுது புதுச்சேரி மாநிலம் முழுவதுமே பந்த் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த பந்த் போராட்டத்திற்கு அதிமுக மற்றும் இந்தியா கூட்டணி சார்பில் அழைப்பானது விடுக்கப்பட்டு பாண்டிச்சேரி முழுவதுமே கடையெடுப்பானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களை தற்பொழுது புதுச்சேரி காவல்துறையினர் கைது செய்து ஒரு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். குறிப்பாக புதுச்சேரியில் அந்த சிறுமியானவர் 2 தினங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி அவரது வீட்டில் அருகில் பிணமாக வைக்கப்பட்டு சென்று விட்டார். இந்த சம்பவம் பார்த்தோமேனால் புதுவை முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை உண்டு பண்ணியது. குறிப்பாக அனைத்து தரப்பு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் தொடர் இந்த கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த சிறுமி உயிரிழப்பிற்கு காரணமான நபர்கள் மீது ஒரு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த பந்த் போராட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் புதுச்சேரியில் அதிமுகவினர் உப்பளம் அலுவலகத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் கட்சி கொடியுடன் ஊர்வலமாக வந்தனர். வழியில் திறந்திருந்த சில கடைகள் மற்றும் பெட்ரோல் பங்குகளை மூடுமாறு அவர்கள் அறிவுறுத்த வண்ணம் வந்தனர். அண்ணா சிலை அருகே அவர்கள் வந்தபொழுது இவர்கள் 4 வழி சாலையை மறித்து சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் தற்பொழுது கைது செய்து அவர்களை அடைத்து வைத்திருக்கின்றனர். பந்த் போராட்டத்துடன் இந்த பிரச்சனை ஓயாது என்றும் சிறுமி படுகொலைக்கு காரணமானவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கும் வரை போராட்டமானது தொடரும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக பார்த்தோமேனால் ஒரு விரைவு கோர்ட் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு ஆஜர்படுத்தப்பட்டு தினம்தோறும் அவர்களுக்கு பார்த்தோமேனால் விசாரணை நடைபெற்று அவர்களுக்கு உரிய தண்டனை விரைவில் பெற்றுத்தரப்படும் என புதுவை மாநிலத்தின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அவர்களை குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கொண்டு வரும் பொழுது வழக்கறிஞர்கள் அவர்களை வந்து தாக்குவதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில் உடனடியாக அவர்கள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு அங்கிருந்து நீதிபதியிடம் அனுமதி வாங்கி அவர்கள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த போராட்டங்கள், மறியல், பந்த் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினருமே பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள், அதே போன்று தவெக, விஜய் உள்ளிட்ட கமலஹாசன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை எழுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நேரம் என்பதால் இந்த விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக ஆகியிருக்கிறது. இதற்கு விரைவில் உரிய பிரச்சனை ஏற்படும் என்றும் தெரிய வருகிறது. மெல்வின்.
தகவலுக்கு நன்றி சிவராமன்.